8வது அமல் வியாபாரிகளுக்கு. சில சஹாபாக்கள் வியாபாரம் பண்ண மாட்டாங்களா, இந்த அமலை செய்ய மார்க்கெட் போவாங்களா. இந்த அமலை செய்ய எங்க போவாங்களா? மார்க்கெட் போவாங்க. இந்த அமலை செய்யறது அவ்வளோ பெரிய அமல். இந்த முஸ்லீம் மார்க்கெட் இருந்து அந்த துவாவை எழுதி வைங்க, என்ன பாக்குறவன்லாம் ஓதுவா. மார்க்கெட்ல கடையில இந்த துவாவை எழுதி வைங்க. என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மார்க்கெட்ல நுழைஞ்சி பஜாருக்கு போய் அவர்த்த நின்று லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா என்ன ஓதுறாரு? ஓதுங்க.
لا إله إلا الله وحده،
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு
لا إله إلا الله وحده
லா ஷரீக லஹு
لا شريك له، له الملك
லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த்
وله الحمد،
யுஹ்யி வ யுமீத் வஹுவ ஹய்யுன் லா யமூத்
يحيي ويميت وهو حي لا يموت،
பியதிஹில் கைர்
بيده الخير
வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
وهو على كل شيء قدير.
இந்த துவாவை ஓதினா ஏன் அவ்வளோ பிரம்மாண்டமான கருத்து இந்த துவாட. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா, அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை, அவன் தனித்தவன். லா ஷரீக லா, அல்லாஹ்க்கு கூட்டு கிடையாது. லஹுல் முல்க், அவனுக்கேதான் ஆட்சி சொந்தம். வலஹுல் ஹம்த், அவனுக்குத்தான் புகழ் சொந்தம். யுஹ்யி வ யுமீத், அவன்தான் ஹயாத்தாக்குறான், அவன்தான் மௌத்தாக்குறான். வஹுவ ஹய்யுன் லா யமூத், அவன் என்றும் வாழக்கூடியவன், மௌத்தாக மாட்டான். பியதிஹில் கைர், எல்லா நலவுகளும் அல்லாஹ்விடம் தான் இருக்கிறது. வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் ஒவ்வொன்றுக்கும் சக்தி உள்ளவன். இந்த துவாவை ஓதினா எத்தனை நன்மை கிடைக்கும்? கதபல்லாஹு லஹு அல்ஃப அல்ஃப ஹசனா. மியத்து அல்ஃபண்டா அரபுல 1,00,000, அல்ஃப அல்ஃபண்டா 10 லட்சம் நன்மை எழுதப்படும். எங்க போய் சேர்க்க? 10 லட்சம் நன்மை. வமஹா அன்ஹு அல்ஃப அல்ஃப சய்யிஅ, 10 லட்சம் பாவம் மன்னிக்கப்படும். வரஃபஅ லஹு அல்ஃப அல்ஃப தரஜா, 10 லட்சம் தரஜா உயர்த்தப்படும். இது மூணும் இல்லாம நாலாவது வபுனிய லஹு வபனா லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah, சொர்க்கத்துல அல்லாஹ் ஒரு மாளிகையை கட்டிடுவான். 8வது அமல் இது. அப்ப மார்க்கெட்டுக்கு போய் இந்த துவா மட்டும் ஓதினா சரி. அதான் சில சஹாபாக்கள் வியாபாரம் பண்றது இல்ல, மார்க்கெட்டுக்கு போய் அல்லாட வல்லமை தானே. நீங்க ஓதுறீங்க, உங்களை பார்த்து இன்னொருத்தன் ஓதுவார், ஓத பழக்கிறீங்க. உங்களோட கடையில தொங்க போட்டு வச்சிருக்கீங்க, யார் யார போட்டோ எல்லாம் தொங்க போட்டு வச்சிருக்கீங்க கடையில. இந்த துவாவை எழுதி வைங்க, வாரம் வந்து ஓதுவான், நன்மை கிடைக்கும். 8வது அமல் உலகத்தில இருந்து கொண்டு சொர்க்க மாளிகை கற்ற அமல்.